வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்டா நரங்கால கேம்பிங்கு தான் போப்போம். இப்போ எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கோம்.
அது இல்லை.
இப்படி ஒரு ரோட்டும் போதும் இங்கே
போட்டோவே எடுக்கிறேன்.
செல்ஃபிஸ்ட் ஆ பேக் ஓகே
அது அது முதலே பிளான் கொத்திமையை கண்டு பிளான் பண்ணி தனக்கு ஒரு போர்ஷன் கிடைக்கும்.
நோக்கி போய் கொண்டிருக்கோம். போய் ரெண்டு அடிச்சு ரெண்டே புள்ள கேம்ப் ஒன்று சேர்த்து
இல்லையா?
லீச்சட்டே இருக்கா?
அப்படின்னா இல்லைங்க, அட்டை இப்போ இல்லை.
அட்டை இல்லையா? ஆ ஓகே ஓகே. அப்போ இப்போ இல்லை.
அட்டை மலையில இல்லைங்க, மேலே இல்லை.
ஆ ஓகே.
இங்கிட்டு மட்டும் இருக்கா? இல்லை மழை காலத்துக்கு தான் இல்லை.
மேல் நோக்கி போய் வீடெல்லாம் இருக்கா?
கடைகள் இருக்கு, வீடு இருக்கு.
ஆ ஆ
இங்கேருந்து வாகனம் வரையிலும் இங்கேருந்து வாகனம் கொண்டாட.
ஆ ஓகே ஓகே. என்னோட கடையெல்லாம் இருக்கு. எங்கள் எதால போகிற?
அதில் தான் அதில்.
ஆ இந்த பாதையா? தான் போகிறேன்.
මේ කාර් එක රිත්ත ඒ ප්ලේන් එකක් තිබ්බා.
நான் விளாங்க எனக்கு இப்படியெல்லாம் வந்து கொண்டிருக்காங்க. வீடே போனால் தான் இருட்டாக போகலாம். அப்போ ரெண்டு மணிக்கு போகணும். என்ன ரெண்டு மணிக்கு போகணும், நான் செய்யணும். இப்போ வேலைக்கு நடந்து போகணும். நார்மலாக நடந்து போகிறதுக்கு அரை மணி நேரம். நாட்களை பார்த்து லக்கேஜுகள் கூடனா ஒரு மணி நேரம் எடுக்க மாட்டேன். பாப்போம் இப்படி இருக்குண்டு.
பார்க்காட்டி ஒடியாது யானை.
காலை செய்திகள்.
இந்த ரெண்டுமே தோணி இருக்கும்.
ஐயா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு.
பண்றாங்க.
ஐயா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சுடா, நேரம் போகுது.
பஸ் பிரேக் டவுன் ஆகுது. போட்டும் போட்டும்.
எவ்வளோ தடங்கல்கள் தாண்டி ஏறி கொண்டிருக்கு.
உனக்கு நல்ல உணவு இரவுல ஏறுறதுக்கு நல்லா இருக்கும். உனக்கு கொண்டெண்டுக்கும் நல்லா இருக்கும்.
என்னடா
கொண்டெண்டுக்கும் நல்லா இருக்கும் இரவு.
யா செமையா இருக்கு.
அது நீ வித்தியாசமா மாத்தலாம். இடம் புதிய இடத்துல மாட்டிட்டோம். ஐயா கட் பண்ணிட்டு
ஐயா எங்களோட வந்தவர் சொல்ல சரிதாரு.
ஐயாவுக்கு இடம்.
இப்படி அழகா இருக்குன்னு இந்த நாய் எங்களுக்கு பாதுகாப்புக்கு வருது. நாயை மறக்கக்கூடாது.
இந்த மான்கராத்தை நாய் ஒரு சித்தரை கொண்டு போய் காட்டுங்க. அவரு சட்டி வருவார். அதுல எது போட்டாங்க?
எங்க இருந்தாலும் இந்த கலெக்டிவ்லாம் நடக்கும்.
சேட்டை கழிச்சுதா?
சிறகு நடக்க போறோம்னா
நல்லா மூச்செடுத்து விடுக்க அப்படி நல்லா ஆடு. இந்த சிக்ஸ் பேக்கோட நாளைக்கு வராது இல்லையா?
வா சரி வா.
சரி சரி, அதை நோக்கி தான் இப்போ மேலே ஏறி கொண்டிருக்கோம் பாருங்க. இப்போ அழகாக இருக்குங்க வியூ. அப்போ
ஓகே, எனக்கு எனக்கு ஒரு த்ரில் இல்லை இருக்கு. பட் நாங்கள் என்ன டைம் பத்து மணிக்கு
என்ன பவித்த?
இல்ல, அதுக்குள்ள ஸ்டெப்புக்கு கஷ்டமா இருக்கு. ஐதா போனா ஈஸி இல்ல.
அடே அவன் தனியா
ஃபைனலி இப்போ நாங்கள் ஏறிட்டோம். சுற்றி வர பாருங்க, இருட்டாக இருக்குது. அப்புறம் காட்டுறோம் எப்படி இருக்குன்னு. இது கீழே இருக்குது. இதெல்லாம் ரெண்டு அடிச்சுண்டைக்கு தங்க போகிறோம். இனி காலமே அப்படியே மேலே அங்கே போய் பார்த்துட்டு திருப்பி இறங்க போகிறோம். அப்புறம் டென்ட் அடிக்க போகிறோம் பாருங்க. சரி தொடங்கிட்டு இங்கே வந்தாலும் நிம்மதியாக விடுவான்னு பார்த்தான்னு பார்த்தேன்.
வழிகாட்ட வந்து நாய் மூடிடு எங்க அது?
என்னது நாய் ஓடிடு நீங்கள் கத்து காத்துல உண்மையாதான்
காட்டுகிறாங்க.
சிறுத்தை வந்தா கீழே ஓடுவாங்க.
முதல் பாடுற பாட்டுக்கு
That piece is that piece is.
Mass
வீடம் வாடகை வாங்கி மிளி வீட்டினில் கூடி வைக்கலாம்.
டென் ரெடி ஆகுது.
இது யாரு சஜஸ்ட் பண்றது இந்த இடத்த?
ஜோய் பிரீத்திகாவா ஜோயிஷனா?
ரீதிகா அதுவா சொன்னோம்.
ஆனா உண்மையா சஜஸ்ட் பண்ணாலும் நல்ல இதுடா. இப்படி சந்தோஷம் வாழ்க்கையில கிடைக்காது. கிடைச்சாலும் ஆசீர்வாதி போய் ஓடி இருப்பாரு.
ஏன் பார்த்தா இல்லையா? டென்ட் எப்படி நடக்குது?
இது இது ஆறு பேர் அப்படியா?
ஆறு பேர்.
ஓ
என்ன ரெடி ஆயிட்டுண்டா? ஒரு டென்ட் ரெடி ஆகிவிட்டது.
இதுக்கு அடி
ரெடி ஆகிட்டு எல்லாம் சரியா இங்கே காட்ட முடியும் பாருங்க எப்படி வடியா இருக்குன்னு. என்ன காட்டு உள்ள கொண்டே காட்டுறேன்.
நீ சொல்லி எனக்கு அது வைப்ரேஷன்ல புரியுது.
காற்று அடிச்சா இதோட போக முடியாது.
இந்த ரீல்ஸ் அம்மா தடை செய்யணுமாடா.
அதான் நீ சொல்ற.
ஏய் நான் எங்க ரீல்ஸ் செய்யறேன்?
அந்தாண்ட ஆணி இங்கே
தான் முன் முகப்பு பாருங்க, கம்பி கிடக்குது.
ஆணி இன்னொரு ஆணி இருக்கானுங்களே.
ஆ இருக்கு. இப்போ இதுக்கு அடுத்தது இதை விட பெருசு.
லைட் எங்க பிடிக்கிற? மேல பிடி.
ஆமா, கொஞ்சம் பேர் அடுப்பு ரெடி பண்ணுவோமா?
அந்த பக்கம்
ஏய் முதல்ல அந்த ஃபயரை ரெடி பண்ணுங்க.
கல் வச்சிருக்க பத்த வச்சா சரிங்க.
இடம் செட் பண்ணட்டுமா?
அந்த கல் வச்சு போட்டுட்டு அதில் பத்த வச்சா சரி.
சரி ஐயா.
கொடுங்க ஆணியை.
ஆணியை குடுறேன்.
இன்னொரு ஆணி இருக்கு.
காலம்பர திறந்து பார்த்தா கரெக்ட் நிற்கும்.
ஐயா கொஞ்சம்
நான் எழுப்ப மாட்டேன். நான் அந்த இது குடிச்சதா இருக்கு.
சரியா?
Okay done.
இப்படி வேலையா சொல்லணும் பாத்தியா?
யோசனாண்டா நான்
எப்படி ஒரு ஒரு ஜீவன் இது எங்க?
பிரீத்தி எலும்பு, பிரீத்தி எலும்பு.
யார் சொல்லுவா வந்து? இக்லூ வீடுல இருப்பாங்க, இக்லூ வீடுல, பனி வீட்டுல இருப்பாங்க.
ரெண்டு பேரும் எலும்பு இருக்கா? வேக்கெல்லாம் மட்டும்.
ஆ நெறி. ஓ கத்தாது வேற மந்தாது.
ஹாய், நாங்க சுத்தி ஓடுறோம். ஹாய்.
கேஸ் அடுப்பு, மினி கேஸ் அடுப்பு பார்க்க போறீங்க இப்போ.
மினி கேஸ்,
இதை வச்சா இப்போ என்ன டீ போட போகிறோம். என்ன இப்போ தண்ணி எவ்வளோ கொஞ்சம் பேருந்தா போனது. ஏ இந்த ஃபோனில் ஐஃபோனில் எப்படி ஒரு விசித்திரமாக நடக்குது.
காணுமாடி தண்ணி.
அவருக்கு மட்டும் தானடா குயிக்கா வச்சு
ஊத்துறது எல்லாருக்கும் சேர்த்து ஊத்துங்கப்பா. தனித்தனியா.
அதில் சேர்த்து ஊத்தேன்.
எப்படி வேஸ்ட் ஆகாது.
பத்து பேருக்கு இல்லடி, பதினொன்னு.
அழகா இருக்குது சீனரி. இப்போ
ம் அங்கே தான் கூட சன்லைட்டாக இருக்கு.
ம் இதுதான் கூட இருக்கு. இதான் இப்போ உதிக்க நினைக்கிறேன். அஞ்சு பத்து புகழ.
பாருங்க எப்படி அழகாக இருக்குண்டு. இதை பார்க்கறது தான் இதெல்லாம் வெயிட் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்படி அங்கே அதெல்லாம் தோன்றது அதெல்லாம் டார்க்காக ரெட் கலரில் இருக்குது. பார்ப்போம், அதுக்கு மட்டும் வெயிட் பண்ணி கடைசியாக ஃபைனலி பார்க்குற வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். லைட்டாக குளிருது. இங்கே
லைட்டா வாடா.
உனக்கு எத்தனை மணி கிளம்புற எத்தனை மணி கிளம்புற எல்லாம் நடிக்கணும். பாருங்க இப்படி இருக்குண்டு வானம் தான் பார்க்க போகிறோம். அது மேலே வச்சு தான் போய் பார்க்க. நாங்கள் கீழே சமதரையாக இருக்க ரெண்டு அடிக்கலாம் அப்படின்னு தான் இங்கே அடிச்சாங்க. இல்லாட்டி எப்படின்னா மேலே அடிக்கலாம். அந்த அந்த இதில் இருக்க உச்சிக்கு உச்சியில போய் ரெண்டு அடிக்கலாம். நாங்கள் என்னென்னா தரையில் கிடக்கிற கல் முள்ள இருக்குன்ட்டு தான் இங்கே இங்கே அடிச்சாங்க.
வரதாடா சனி நீ
தான் பாருங்க நாங்கள் அடித்த ரெண்டு ரெண்டும் இப்போ தெரியுது வடிவை. இப்போ முடிஞ்சிருக்கு. இப்படியெல்லாம் இப்போ சொல்ல வச்சு டீ குடிக்க போகிறோம். அதுக்காக செய்து கொண்டிருக்கிறாங்க. இருப்பாங்க நவீன கேஸ் அடுப்பு.
அது என்ன அதுல என்ன அது என்ன கிடக்கு? வா பார்க்க கூடாது.
ஃபயர் ஃபயருமா எங்கே பும்மா காட்டினேன் அந்த அங்கே தான் போய் கொண்டிருக்கேன். இப்போ இறங்கி கேர்ள்ஸ் எல்லாம் டீ வைக்கிறாங்க. இப்போ நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வருவோம். ஆ எப்படி இருக்குது சூரியன் அப்புறம் காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. இப்படி இல்லாமல் இருக்காங்க. அப்பா
வந்து அதை விட கேட்கிறாங்க.
இதுலேயே அடிச்சிருக்காங்க கூட ரெண்டு இங்கே அடிச்சிருக்காங்க இதில். ஃபயர் ஃபயர்மா இந்த தான் நேற்று தான் இப்போ என்ன வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஏன்னு சொல்லணும் அப்படின்னா நேற்று என்ன நடந்தாண்டா எத்தனை மணிக்கெல்லாம் வந்தேன் நேற்று? ஏழு மணிக்கு தான் கீழே வந்தது. கொஞ்சம் சில பல காரணங்களால் வர முடியாமல் போச்சு. கீழே ஏழு மணிக்கு வந்து என்ன செய்ய வேண்டாம் இப்போ இந்த வேறேக்கு
அங்க எத்தனை மணி
யா அங்கே எத்தனை மணிக்கு வந்தேன்?
அங்க ஆறு மணி.
அங்கே ஆறு மணிக்கு வந்து வேறு இல்லாமல் போச்சு. இரவு தானே இப்போ கல் வேறு நாலு தண்ணி போதில்கள் வந்து டெண்டுகள் எல்லாம். ஸோ ஒரு ஒரு அப்பா என்ன களைச்சி ஊற்றுதான் இந்த குளிருக்கு வந்து ஃபைனலி இங்கே எத்தனை மணிக்கு ஏழு வந்திருக்கோம். நான் ஏழரைக்கு வந்து தான் இங்கே அஞ்சு ரெண்டு அடிச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டு நூடுல்ஸ் சமைச்சு சாப்பிட்டுட்டு கிடக்க உண்டு. இப்போ திருப்பி அஞ்சு மணிக்கு கிளம்பினேன்.
நேரம் பாட்டு போட்டுலாம் டான்ஸ் ஆடிட்டு பாருங்க எப்படி இருக்கு. பின்னுக்கு பாருங்க மேலே அதான் உச்சி, அதே இந்த உச்சிக்கும் போகலாம்.
நீங்கள் போகலையே காலையில் மேலே ஒரு செட் இருக்கு. அப்போ அந்த மேலே
ஐயா மேல
மேலே இந்த ரோட்டுக்கே தான் அவன் ஒரு சின்ன ஷார்ட் கட் வருது. இந்த அவனு எல்லாம் மேலே கொண்டு வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு கீழே இறங்கிடலாம்.
அப்படி
இங்கே வர வேண்டியது.
என்ன அடி நேற்று வச்சது.
என்ன
கூட பரவா
ஆ அப்படி செய்வாங்க.
சரி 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 சரி. ஏய் பாக்ஸ் நடுவுல.
மது, நான் நின்னு எடுப்பேன் போட்டோ. இப்படி காலை நீட்டி இப்படி கை.
இப்போ படியெல்லாம் நடந்து போய் வரோம். இப்போ இப்போ கீழே தான் நாங்கள் ரெண்டு படுத்து தங்கினாங்க. இப்போ மேல் நோக்கி போகிறோம். நாங்கள் அந்த அந்த உச்சிக்கு தான் போக போகிறோம். வாங்க போவோம். இப்போ சரியாக ஏழ்ரை ஃபுல்லாக அதில் ரெண்டு சுற்றி இருக்க பார்த்துட்டு இறங்கி வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த காணொலியும் காணொலி அமையாக உள்ளது. அதுக்கு மேலே நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டிங்க. வாங்க போய் போவோம். லாஸ்ட்டாக ஃபைனலி நைட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க காட்டுறோம் எப்படி இருக்குன்னு.
ஐயோ
பாருங்க சுற்றி காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பாடியை மெட்ட பக்கம்.
எப்படா ஜப்னால இருந்து கிளம்புவோன்றிருக்கு.
எது
அந்த பஸ் கண்டக்டர் முகத்தையும் காண மாட்டேங்குது.
தண்ணி தெரியும்.
என்ன வாரீங்க போறீங்க அங்கதான் ஊரோன்னு கேக்குறாரு.
ஓகே அவர்களே, நீங்கள் இதை பார்த்து கண்டு மாதிரி இருந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுங்க. வர்ற நாளிலே கண்டு மாளுங்க.
போமா அவளை போயிட்டு.
அவங்கள வச்சு.